Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam unique collection. இன்றைக்கி நம்ம ஜிமிக்கி கம்மல் தான் பார்க்குறோம். இந்த ஜிமிக்கி கம்மல் வந்து ஐம்பொன் கம்மலுங்க. உங்களுக்கு வந்து கம்மலில் white and pink stone use பண்ணியிருக்காங்க. இந்த கம்மல் வந்து நல்லாவே பெருசாக இருக்குது உங்களுக்கு. இது ஜிமிக்கி பாருங்கள், ஜிமிக்கி நல்லா கொடை ஜிமிக்கி மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த ஜிமிக்கி கம்மல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம WhatsApp number seven four one eight five four eight two seven five இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து உங்களுக்கு முந்நூறுரூவா வருதுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. ஷிப்பிங் சார்ஜ் வருங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா, அதர் ஸ்டேட் அப்படின்னா எண்பது ரூபா. இது ஐம்பொன் கம்மல்லே நிறையா டிசைன் கம்மல் இருக்குது. உங்களுக்கு எந்த கம்மல் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கங்க. நம்மளோட ஜிமிக்கி கம்மல் உங்களுக்கு நார்மல் கம்மல் வேணும் அப்படின்னாலும் அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இருக்குது. Mahilam uniq collection சேனலில் வீடியோஸ் இருக்குது, வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Bye friends, thanks for வாட்சிங். Keep supporting my channel.